அஸ்ஸலாமு அலைக்கும். ஒருவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நான் உங்களிடம் மூன்று கேள்விகளை கேட்கப் போகிறேன், அவற்றை உங்களை தவிர யாரும் அறிய மாட்டார்கள் என்று கூறிவிட்டு, இறுதி நாளில் முதல் அடையாளம் எது என்றும், ஸ்வர்க்கவாசி முதலில் உண்ணும் உணவு எது என்றும், குழந்தை தன் தந்தையின் சாயலில் ஒத்திருப்பது எதனால் என்றும் கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சற்று முன்தான் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் எனக்கு இது குறித்து விளக்கம் கூறினார்கள் என்று கூறிவிட்டு, இறுதி நாளில் முதலாவது அடையாளம் ஒரு நெருப்பு ஆகும். அது மக்களை கிழக்கிலிருந்து துரத்தி கொண்டு மேற்கு திசையில் ஒன்று திரட்டும் என்று கூறினார்கள். ஸ்வர்க்கவாசிகள் முதலில் உண்ணும் உணவு பெரிய மீனின் ஈரல் பகுதியில் உள்ள அதிகப்படியான சதையாகும் என்றும், ஒரு குழந்தையிடம் காணப்படும் தாயின் அல்லது தந்தையின் சாயலுக்கு காரணம் ஆண் மனைவியுடன் உடலுறவு கொள்ளும் பொழுது அவனுடைய நீர் முந்தினால் குழந்தை தந்தையின் சாயலில் பிறக்கும், ஒரு பெண்ணின் நீர் முந்தினால் குழந்தை தாயின் சாயலில் பிறக்கும் என்று பதிலளித்தார்கள். உடனே அவர், நீங்கள்தான் அல்லாஹ்வின் தூதர் என நான் சாட்சி கூறுகிறேன் என்று கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.